நம்மளோட மேலே போயிட்டாங்களே, எங்கே அடி வாங்கிருவோமோ அப்படின்ற பயத்தில் பம்மி பவ்யமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். தளர்ந்த குரல்ல இப்போ நம்ம போர் நிறுத்தத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், மிசைல் டெஸ்ட்லாம் தேவையாப்பா அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் Russia கிட்ட. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 14,000 கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு ஏவுகணையை Russia சோதனை பண்ணி பார்த்துருக்காங்களாம். இதை வந்து ஃப்ளையிங் செர்னோபில் அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த ஒரு ஏவுகணைக்கு பேர் Burevestnik அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நியூக்ளியர் பவரில் இயங்கக்கூடிய ஒரு மிசைல். அதாவது நார்மலான மிசைல்லாம் லிக்யூடு அல்லது வந்துட்டு சாலிடு ஃபியூயலில் இயங்கும். ஆனால் இந்த NuclearMissile வந்துட்டு முழுக்க முழுக்க நியூக்ளியர் ஃபியூயலில் இயங்க போகுது. நியூக்ளியர் வார்ஹெட், அதாவது நியூக்ளியர் அணு சக்தி கூட வெடிமருந்தை சுமந்துட்டு போய் வெடிக்க வைக்கிற மிசைலை தான் நாம இந்நாள் வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த நியூக்ளியர் பவரால் இயங்கக்கூடிய மிசைலை Russia சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. 2018 நாங்கள் ஒரு இன்விசிபிள் மிசைலை கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னு Russia சொன்னதுக்கு எல்லா நேட்டோ நாடுகளும் கைகொட்டி சிரிச்சாங்க, என்ன பெரிய மிசைல் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு Russia இக்கட்டான இந்த சூழல்ல அந்த இன்விசிபிள் மிசைலை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த அப்படியே Putin வந்துட்டு ஜம்முன்னு இராணுவ உடையில உட்கார்ந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு, நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த டெஸ்டிங்கை முடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு விஷயம் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கு தான். ஏன்னா ஒரு புலி சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் ஃபியூயலை வச்சு 8 வருஷம் வரைக்கும் ஒரு காரை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லுதாங்க. பல வருஷத்துக்கு ஒரு வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை இந்த நியூக்ளியர் ஃபியூயல் மூலம் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லுதாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நியூக்ளியர் ஃபியூயல் வச்சு இயங்கக்கூடிய இந்த ஒரு மிசைலு பல மணி நேரங்கள், பல நாட்கள் எவ்வளவு தடை வந்தாலும் அதோட இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினாலையும் இந்த ஒரு மிசைலை தடுக்க முடியாது. அதையும் தாண்டி ரொம்ப தாழ்வான ஆல்டிடியூட்லேயும் சரி, ரொம்ப உயரத்துலையும் இந்த மிசைலால் பறக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இதில் நியூக்ளியர் பவரை பயன்படுத்தி இருக்கிறதுனால 14,000 கிலோமீட்டர் மட்டும் இல்லை, அதை விட எவ்வளோ கிலோமீட்டர் வேணாலும் எவ்வளோ தூரம் வேணாலும் பறக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் ரஷ்யானால சொல்லப்படுது. இந்த ஒரு மிசைலை சோதிச்சிருக்கிறது அப்படின்றது ஒட்டுமொத்த நேட்டோவினுடைய உளவுத்துறையுமே, குறிப்பாக நார்வேயினுடைய உளவுத்துறையுமே அலற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாம், Russia உண்மையாகவே இப்படி ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டெஸ்டிங்கான அந்த ஒரு ரிசல்ட்டை சக்சஸ்னு Putin அறிவிச்சத உடனே மிகப்பெரிய மாற்றங்கள் ட்ரம்பினுடைய குரல்ல தெரியுது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மிசைல் டெஸ்ட்டை Russia பண்ணியிருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது, எங்களுடைய NuclearPower சப்மரைன் ரஷ்யாவுடைய கடற்கரைக்கு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் மிரட்டலை விடுத்திருக்காரு. நியூக்ளியரை வச்சு பல விஷயங்களை பண்ணக்கூடிய Russia இன்னைக்கு அதை வச்சு ஒரு மிசைலையே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இது நியூக்ளியர் வெடிமருந்தை வச்சு கொண்டு போகிற மிசைல் கிடையாது, நியூக்ளியர் பவரால் இயங்கக்கூடிய மிசைல் தான் இங்கே ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்படுது ரஷ்யாவால். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.